2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தங்களை தொடர்ந்து தயார்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. இந்த தேர்தல் திருவிழாவுக்கு தொடக்க புள்ளியை News 7 Tamil பார்லிமெண்ட் பராக் பராக் நிகழ்ச்சி மூலமாக எடுத்து வைத்திருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியினுடைய வாக்காளர்களும் தங்களுடைய தொகுதி எம்பிக்கு வாக்களித்ததற்கு பிறகு இன்னைக்கு மதிப்பெண்கள்லாம் வழங்கியிருக்காங்க. அந்த மதிப்பெண்களையும் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் இணைறாங்க. திரு துரை கருணா இணைறாரு, வணக்கம்.
வணக்கம்.
மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைறாரு, வணக்கம். பார்லிமெண்ட் பராக் பராக் நிகழ்ச்சியில இன்றைக்கு எந்த தொகுதி அலச இருக்கிறோம், இன்றைய தொகுதி பகுதியில பார்க்கலாம்.
தமிழகத்தின் குறைவான மக்கள் தொகை கொண்ட மாவட்டத்தின் பெயரால் அமைந்திருக்கும் தொகுதியும் தொடர்ந்து 14 ஆண்டுகள் மத்திய அமைச்சர்களின் தொகுதியாக இருந்த பெரம்பலூர் தொகுதி குறித்தும் தான் இன்று பார்க்க போகின்றோம். தொகுதியின் தலைமையிடமாக பெரம்பலூர் இருந்தாலும் அதற்குள் அடங்கியிருக்கும் பெரும்பாலான சட்டமன்ற தொகுதிகள் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவை. பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கும் 2 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதிதான் பெரம்பலூர் மக்களவை தொகுதிக்குள் வருகிறது. கடந்த 1999ஆம் ஆண்டிலிருந்து 2013ஆம் ஆண்டு வரை மத்திய அமைச்சரின் தொகுதியாக பெரம்பலூர் தொகுதி இருந்தது. திமுக சார்பில் இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆ. ராசா, நடிகர் நெப்போலியன் ஆகியோர் மத்திய அமைச்சர்களாக இருந்தனர். அதேபோல் திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்து பின்னர் ஜனதா கட்சியில் இணைந்தவரும் நாடாளுமன்றத்தில் மாநில உரிமைகளுக்கான குரலை ஒலித்தவருமான இரா செழியன் பெரம்பலூர் தொகுதியிலிருந்துதான் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனித்தொகுதியாக இருந்த பெரம்பலூர் தொகுதி 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பின் போது பொது தொகுதியாக மாற்றப்பட்டது. மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி முதல் முறையாக சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட குளித்தலை தொகுதி, கடந்த 2 தேர்தல்களில் அதிமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் மணச்சநல்லூர் தொகுதி, தமிழக சட்டமன்றத்தின் இளம் உறுப்பினர்களில் ஒருவரான ஸ்டாலின் குமார் வென்ற துறையூர் தனித்தொகுதி, புகழ்பெற்ற சப்தகிரீஸ்வரர் கோவில் இருக்கும் லால்குடி தொகுதி, மக்களவை தொகுதியின் தலைமையிடமாக விளங்கும் பெரம்பலூர் தனித்தொகுதி, அதிமுக அதிக முறை வென்ற முசிறி தொகுதி என்று 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது பெரம்பலூர் மக்களவை தொகுதி. இதன் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 12,84,269. ஆனால் கடந்த மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை 10,27,687. பெரம்பலூர் தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 3 திமுக வசமும் 3 அதிமுக வசமும் இருக்கின்றன. கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் வாக்குகளை வைத்து பார்க்கும்போது அதிமுகவும் திமுகவும் சமபலத்தில் இருக்கின்றன. அதனால் களமிறங்கப்படும் வேட்பாளர்களையும் களப்பணிகளையும் பொறுத்தே பெரம்பலூர் தொகுதியின் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும்.
அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிக முக்கியமான தொகுதியாக பெரம்பலூர் பார்க்கப்படுகிறது. இரண்டு அமைச்சர்கள் எல்லாம் தந்திருக்கக்கூடிய தொகுதி. இந்த தொகுதியினுடைய தற்போதைய எம்பிஆர் அவர் என்ன மாதிரியான செயல்பாடுகளால் மக்களை கவர்ந்திருக்கிறாரா அப்படிங்கிற விவரங்களை இவர்தான் எம்பி பகுதியில பார்க்கலாம்.
15 ஆண்டுகளுக்கு பின்னர் பெரம்பலூர் தொகுதியை அதிமுக வசம் கொண்டு வந்த பெருமை மருதுராஜாவை சேரும். 1963ஆம் ஆண்டு மார்ச் 7 அன்று பிறந்த மருதுராஜா 1980ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார். 1986ஆம் ஆண்டு பெரம்பலூர் ஒன்றிய மாணவரணி அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். 2004ஆம் ஆண்டு அதிமுக ஒன்றிய செயலாளராக நியமிக்கப்பட்ட அவர் 2009ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலேயே பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்டிருக்க வேண்டியவர். 2009ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளர் பட்டியலில் மருதுராஜாவின் பெயரும் இருந்தது. ஆனால் 2 நாளில் அவர் மாற்றப்பட்டார். அதனையடுத்து 2011ஆம் ஆண்டு உள்ளாட்சித் தேர்தலில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. பெரம்பலூர் ஒன்றிய குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 3 ஆண்டுகள் அந்த பதவியிலிருந்த அவருக்கு 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் வாய்ப்பளித்தார் ஜெயலலிதா. திமுக வேட்பாளர் சீமானூர் பிரபுவை விட 2,13,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மருதுராஜா மக்களவை உறுப்பினராக தேர்வானார். மின்சாரத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு உறுப்பினராக இருக்கும் மருதுராஜா மீது பெரம்பலூரில் அலுவலகம் அமைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு தொகுதியில் இருக்கிறது.
2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அதிமுகவினுடைய எம்பி மருதுராஜா நாடாளுமன்றத்தில் என்ன மாதிரியான செயல்பாடுகளை வெளிப்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில் மதிப்பெண்களை எல்லாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக அவர் நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கக்கூடிய அட்டண்டன்ஸ் அடிப்படையில் எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாரு பார்க்கலாம். வருகை பதிவு, அதாவது அட்டண்டன்ஸினுடைய அடிப்படையில் மருதுராஜா எம்பி வாங்கியிருக்கக்கூடிய மதிப்பெண்கள் 10க்கு 7 மதிப்பெண்களை வாங்கியிருக்கிறாரு மருதுராஜா. தேசிய சராசரி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்திய அளவில் 80% இருக்கிறது. மாநிலத்தினுடைய அட்டண்டன்ஸ் பெர்சன்டேஜ் எம்பிக்களுக்கு 78% இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டையுமே விட மிக கம்மியாக 71% அட்டண்டன்ஸ் தான் வைத்திருக்கிறாரு மருதுராஜா. தமிழகத்திற்காக நாடாளுமன்றத்தில் எத்தகைய குரலை அவர் எழுப்பியிருக்கிறாரு அப்படிங்கிறதனுடைய அடிப்படையில் பெரம்பலூர் தொகுதியினுடைய எம்பி மருதுராஜா எவ்வளவு மதிப்பெண்களை வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். தன்னுடைய தொகுதி மக்களுக்காக நாடாளுமன்றத்தில் ஒலித்த குரல், அதனுடைய அடிப்படையில எம்பி மருதுராஜா வாங்கியிருக்கக்கூடிய மதிப்பெண்கள் 15ற்கு 6 மதிப்பெண்களை தான் வாங்கியிருக்கிறார். நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடுகளுடைய அடிப்படையில பெரம்பலூர் தொகுதி எம்பி மருதுராஜா எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாரு, எப்படி செயல்பட்டிருக்கிறார் பார்க்கலாம்.
நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடுகளுடைய அடிப்படையில 10ற்கு எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாரு மருதுராஜா எம்பி அப்படின்னா 10ற்கு 3 மதிப்பெண்களை மட்டுமே வாங்கியிருக்கிறாரு மருதுராஜா எம்பி. இந்த நாடாளுமன்ற செயல்பாடுகள் வந்து கிட்டத்தட்ட 3 காரணிகளுடைய அடிப்படையில் வந்து இந்த மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுல முதலாவது கலந்து கொண்ட விவாதங்கள் எவ்வளவு அப்படின்னா வெறும் 17 விவாதங்கள்ல மட்டும்தான் கலந்து கொண்டிருக்கிறார். இந்திய சராசரி வந்து 63.6 இருக்கிறது. மாநில அளவுல சராசரி 43.6 இருக்கிறது. ஆனா வெறும் 17 விவாதங்கள்ல மட்டும்தான் மருதுராஜா எம்பி கலந்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக தன்னுடைய தொகுதி மக்களுக்காக என்னென்ன கேள்விகளை எல்லாம் அவர் நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருக்கிறாரு அப்படிங்கிறதனுடைய அடிப்படையில் அவருக்கு வாங்கியிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாம் என்ன அப்படின்னா, தேசிய சராசரி 267 கேள்விகளை தேசிய அளவில் ஒரு எம்பி எழுப்பியிருக்கிறாங்க. இதே மாநில அளவில் எம்பிக்கள் எழுப்பி இருக்கக்கூடிய சராசரியான கேள்விகள் அப்படிங்கிறது 404. ஆனா மருதுராஜா எம்பி எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகள் வெறும் 231 கேள்விகளை மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் அவர் முன்வைத்திருக்கிறார். அடுத்ததாக தனிநபர் மசோதாவை எவ்வளவு கொண்டு வந்தார் அப்படிங்கிறதனுடைய அடிப்படையை பார்த்தோம் அப்படின்னா, வழக்கம் போல நம்முடைய தமிழக எம்பிக்கள் யாருமே தனிநபர் மசோதாக்களை வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வரல. அதனுடைய அடிப்படையில் அவர் வெறும் 0 தான் அங்கு வைத்திருக்கிறார். தொகுதியை பார்வையிட்டதனுடைய அடிப்படையில பெரம்பலூர் எம்பி மருதுராஜா எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாரு விவரத்தை பார்க்கலாம். தொகுதியை பார்வையிட்டதனுடைய அடிப்படையில் மருதுராஜா எம்பி எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாரு? 10ற்கு வெறும் 3 மதிப்பெண்களை மட்டும்தான் வாங்கியிருக்கிறாரு மருதுராஜா எம்பி. தங்களுடைய தொகுதி மக்களை அவர் சென்று சந்தித்திருக்கிறாரா? எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நாங்கள் முன் வச்சோம், அவர் எதையெல்லாம் நிறைவேற்றல, எதையெல்லாம் நிறைவேற்றிருக்கிறாரு அப்படின்னு மக்கள்கிட்டயே நாங்கள் எங்களுடைய குழுவை அனுப்பி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டிருந்தோம். அவங்களுடைய கோரிக்கைகளாக அவங்க பல்வேறு விஷயங்களை முன் வச்சாங்க. அதை விவரங்களை இப்போ பார்க்கலாம்.
எம்பி வந்து கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் இல்லாமல் பிள்ளைங்கெல்லாம் ஒரு இதில் இருந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ வந்து ஸ்கூல் கட்டிடம் வந்து கட்டி கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய கட்டிடமாக கட்டி கொடுத்துருக்காங்க. அதனால இப்போ பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் நல்லா வசதியோட பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க.
எம்பி என்ன பண்ணுறாருன்னா, எந்த எம்பி வந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ரயில்வே திட்டம் நிறைவேற்றுறேன், அதை நிறைவேற்றுறேன்னு சொல்கிறதோடு சரி, வாயில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். 15 வருஷமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, அது செயலில் ஒன்றுமே இல்லையே.
மக்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் என்ன, மக்கள் எதையெல்லாம் தங்களுடைய தேவைகளாக முன் வச்சிருந்தாங்க, அதுல எதை எம்பி செய்திருந்தாரு, எதை எம்பி மருதராஜா செய்ய தவறிவிட்டாரு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் சேகரிக்கிறதுக்காக நம்மளுடைய செய்தியாளர் குழு பெரம்பலூர் தொகுதிக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அங்கிருந்து பல்வேறு விவரங்களை களப்பணி செய்து நம்முடைய செய்தியாளர் முருகானந்தம் அங்கிருந்து அளித்திருக்கிறார். அந்த விவரங்களை பார்க்கலாம்.
பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் புதிய ரயில்வே வழித்தடம் அமைத்தல், மருத்துவக் கல்லூரி கொண்டு வருதல், சிறப்பு பொருளாதார மண்டலம் கொண்டு வருதல் ஆகிய கோரிக்கைகள் நீண்ட காலமாக உள்ளது. இது எம்பி மருதராஜா இதுவரை அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று பொதுமக்கள் குறை கூறியுள்ளனர்கள். அதேபோல் அவரது அரசியல் கட்சியினரும் அவருடன் உள்ள அரசியல் கட்சியினரும் ரொம்ப இணக்கமாக எம்பி மருதராஜா அவர் இல்லை அப்படி என்று அரசியல்வாதிகள் தெரிவிக்கின்றனர். அதேபோல் அவர்களுக்கு பாராளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சில திட்டங்கள் மட்டுமே அவர் செய்துள்ளதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். அவர் தத்தெடுத்ததாக கூறப்படும் பெரம்பலூர் அருகே உள்ள சிறுவாச்சூர் கிராமத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இதுவரை செய்யவில்லை. அவர் தத்தெடுத்த கிராமத்துக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களும் இதுவரை செய்யவில்லை என்று சிறுவாச்சூர் கிராம மக்கள் குறை கூறியுள்ளனர். அது மட்டுமல்லாது பொதுமக்கள் அதிகமான பேர் இதுவரை மருதராஜா எம்பி அவர்களை நான் பார்த்தது கூட இல்லை என்று இந்த தொகுதியின் மூலம் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து எம்பி மருதராஜா அவர்களிடம் நாம் சென்று அவர்கள் செய்த பணிகள் எவ்வளோ, கிடப்பில் போடப்பட்ட பணிகள் எவ்வளோ என்று இது குறித்து கேட்கலாம் என்று அவரை தொடர்பு கொண்ட பொழுது தனக்கு பணி வேலை பளு அதிகமாக இருப்பதன் காரணமாக என்னால் தற்போது பேட்டி கொடுக்க இயலாது என்று தொடர்ந்து கூறியுள்ளார்.
பெரம்பலூர் தொகுதியை மேம்படுத்துவதற்காக மருதராஜா எம்பிக்கு அளிக்கப்பட்டிருந்த அந்த தொகுதி மேம்பாட்டு நிதியை எவ்வளவு செலவு செய்தாரு, எது எதற்கெல்லாம் அவர் ஒதுக்கி இருந்தாரு, பல்வேறு விவரங்களுடைய அடிப்படையில் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம். பெரம்பலூர் தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதியை பயன்படுத்தினது மற்றும் பல்வேறு திட்டங்களுக்காக ஒதுக்குனதனுடைய அடிப்படையில பெரம்பலூர் தொகுதி எம்பி மருதராஜா எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற விவரங்கள் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். 20க்கு 12 மதிப்பெண்களை மட்டும்தான் வாங்கியிருக்கிறாரு பெரம்பலூர் தொகுதியினுடைய எம்பி மருதராஜா. வாக்குறுதிகளை அவர் அளித்திருந்தார். பல்வேறு வாக்குறுதிகளை சொல்லி தான் அவர் வந்து பெரம்பலூர் தொகுதி மக்கள் கிட்ட வாக்குகளை கேட்டிருந்தார். அந்த வாக்குறுதிகளை எல்லாம் அவர் நிறைவேற்றி இருந்தாரா? அதனுடைய அடிப்படையில் மக்கள்கிட்ட பல்வேறு கேள்விகளெல்லாம் கேட்டிருந்தோம். அதற்கு அவங்க அளித்திருக்கக்கூடிய மதிப்பெண்களை வாக்குறுதி நிறைவேற்றத்தினுடைய அடிப்படையில் எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற விவரத்தில் பார்க்கலாம். பெரம்பலூர் தொகுதி மக்களுக்கு மருதராஜா எம்பி அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறாரா அப்படிங்கிறதனுடைய அடிப்படையில் அவருக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் எடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண்கள் 25ற்கு வெறும் 5 மதிப்பெண்களை மட்டும்தான் எடுத்திருக்கிறார். மக்கள் கருத்தாக அங்க இருக்கக்கூடிய பெரம்பலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் மருதராஜா எப்படியெல்லாம் தங்களுக்கு செயல்பட்டிருக்கிறார் எம்பியாக அப்படிங்கிற விவரங்களை மக்கள்கிட்டே கேட்டிருந்தோம். மக்கள் என்ன மதிப்பெண்கள் அளித்திருக்கிறாங்க, அவங்களுடைய கருத்தை முதல்ல பார்க்கலாம்.
இல்லை, எனக்கு கேட்டாலே விவசாயிகளை சந்திக்கல, விவசாயிகள் என்ன குறைன்னு கேட்கல, அதனால் 0 மார்க் தான் தரலாம். ஏன்னா மார்க்குன்னு சொன்னா சிறந்த செயல்பாடுக்கு தான் மார்க் தரணும். யாரையுமே சந்திக்கல, நம்ம பார்லிமெண்ட் எம்பி ஆயிட்டோம்னு சொல்லி அறிக்கை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தா எப்படி இது பண்றது? ஏற்கனவே தேர்தல் நேரத்தில் நாங்க சொன்னோம், எல்லாம் எலெக்ஷன் நேரத்தில் வரும்போது மட்டும் அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல், சேலத்துக்கு ரயில் விடுறதா சொல்றாங்க. அது மாதிரி எல்லாம் சொல்றாங்களே தவிர என்னன்னு சொன்ன உடனே இவரு அதை சொன்னாரே தவிர செய்யல. ஆனா இப்ப மட்டும் அறிக்கை கொடுத்திருக்காரு, பார்லிமெண்ட் தேர்தல் வர்ற நேரத்துல நான் செஞ்சு தரேங்கிறாரு. யார் நம்புவாங்க? பதவி இருந்து முடியற நேரத்துல 4 வருஷம் முடியறதுல இப்ப செஞ்சா எங்க செய்ய போறீங்க?
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் திரு மருதராஜா அவர்கள் இந்த எம்பியான பிறகு அவர் செயல்படுத்துவதாக சொல்லியிருந்த திட்டங்கள் ஒரு 10ல் 5 கூட அவர் வந்து செயல்படுத்துகிறதாக தெரியல. சிறுவாச்சூரை தத்தெடுத்திருக்கிறதா சொல்றாங்க. அந்த ஊரை பற்றி ஒன்றும் ஒரு முழுமையான ஒரு முன்னேற்றம் இல்லை. ரெண்டாவது, இந்த தத்தெடுத்ததன் மூலம் வந்து எடுத்தாருன்னா அந்த பணியை சிறப்பாக செய்யணும். அதான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பணி சிறப்பாக இருக்கணும். ஆனால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காருங்கிறதே தெரிஞ்சிக்க முடியல.
10க்கு போகணும்னா வந்து மார்க் போடுற அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட என்ன அறிவும் எங்க இருக்காருன்னே தெரியல. ஜெயிச்சுட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் அதிமுகவில் 2 பிளவுகளாக இருந்தோம்னா அந்த கட்சி உட்கட்சி அரசியலை பார்க்கறது என்ன சேர்ந்து மக்களோட பிரச்சனையோ மக்களோட சந்திப்போ மக்களை வந்து என்னைக்கு சந்திக்கலாம் அப்படிங்கிற அந்த நேரத்தை கூட அவர் ஒதுக்கல. அப்படியே அவர் வந்து சந்திக்கணும்னாலும் திருச்சி போக வேண்டிய அந்த அலுவலகம் திருச்சியில் இருக்கு. அப்ப என்னன்னா இங்க என்ன செஞ்சிருக்காருன்னு ஃபர்ஸ்ட் அவர் பட்டியலிட்டு நாங்கள் மார்க் போடுறோம். மார்க் போடுறது தகுதியா என்னன்னா யோசிக்க வேண்டியதா இருக்கு.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி எம்பி மருதராஜாவிற்கு மக்கள், நாடாளுமன்றத்தைச் சேர்ந்த வாக்காளர்கள் எவ்வளவு மதிப்பெண்கள் வழங்கியிருக்கிறார் அவருடைய செயல்பாடுகளுக்கு பார்க்கலாம். பெரம்பலூர் தொகுதி மக்கள் என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் வைத்திருந்தாங்க, எதெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எதெல்லாம் நிறைவேற்றப்படலை, அவங்களுடைய மனநிலையினுடைய அடிப்படையில அவங்களுடைய எம்பி மருதராஜாவிற்கு எவ்வளவு மதிப்பெண்கள் வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னா 10ற்கு வெறும் 3 மதிப்பெண்கள் தான் வழங்கியிருக்கிறாங்க மக்கள். திரு துரைக்கருணா, மக்கள் வெறும் 3 மதிப்பெண்கள் தான் வழங்கியிருக்கிறாங்க. திரு பிரியன் முன்னாடியே சொன்னது போல மக்கள் கிட்ட அந்த மதிப்பை வந்து இழந்துட்டாரா?
நிச்சயமாக நாம் இதை அப்படி தான் பார்க்கணும்.
பெரம்பலூர் தொகுதியினுடைய எம்பி மருதுராஜா ஒட்டுமொத்தமாக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு, நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளுடைய அடிப்படையில 100க்கு எத்தனை மதிப்பெண்கள் ஒட்டுமொத்தமாக வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற விவரத்தை தான் அடுத்ததாக பார்க்க இருக்கிறோம்.
நாடாளுமன்ற செயல்பாடுகள், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு, இது எல்லாத்தினுடைய அடிப்படையிலையும் 100க்கு பெரம்பலூர் தொகுதியினுடைய எம்பி மருதராஜா எவ்வளவு மதிப்பெண்களை வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற விவரத்தை தான் பார்க்க இருக்கிறோம். 100க்கு 39 மதிப்பெண்களை வாங்கியிருக்கிறாரு மருதராஜா எம்பி. பெரம்பலூர் தொகுதியினுடைய எம்பி மருதராஜா 100க்கு 39 மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் பார்த்தோம். ஒவ்வொரு வரைமுறையிலும் அவர் எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறாரு, ஒட்டுமொத்த மதிப்பெண் என்ன அப்படிங்கிற விவரத்தை முழுசா இப்ப பார்க்கலாம். ஆர்பி மருதராஜா எம்பி வருகை பதிவினுடைய அடிப்படையில 10க்கு 7 மதிப்பெண்களும், தமிழகத்திற்காக குரல் எழுப்பியதனுடைய அடிப்படையில 15க்கு 6 மதிப்பெண்களும் வாங்கியிருந்தார். நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடுகள் அடிப்படையில 10க்கு 3 மதிப்பெண்களும், தொகுதியை பார்வையிட சென்றதனுடைய அடிப்படையில 10க்கு 3 மதிப்பெண்களையும் வாங்கியிருந்தாரு பெரம்பலூர் எம்பி ஆர்பி மருதராஜா. அதே போல தொகுதி மேம்பாட்டு நிதியை பயன்படுத்தினதனுடைய அடிப்படையில 20க்கு 12 மதிப்பெண்களும், வாக்குறுதியை நிறைவேற்றினதனுடைய அடிப்படையில 25க்கு 5 மதிப்பெண்களையும் வாங்கியிருந்தார். மக்கள் தங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் எவ்வளவு நிறைவேற்றி இருந்தாரு, அவங்கள எவ்வளவு சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதுனுடைய அடிப்படையில மக்கள் மதிப்பு அளிச்சிருந்தாங்க. மக்கள் மதிப்பெண்ணாக 10க்கு 3 மதிப்பெண்களை வாங்கியிருந்தாரு ஆர்பி மருதராஜா. ஒட்டுமொத்தமாக 100க்கு 39 மதிப்பெண்களை வாங்கியிருக்கிறாரு பெரம்பலூர் எம்பி ஆர்பி மருதராஜா. 2019 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்த யார் யாருக்கெல்லாம் வேட்பாளர்களாக நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற விவரங்களை தான் அடுத்ததாக பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக திமுகவிலிருந்து யார் யாருக்கெல்லாம் வேட்பாளராக அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற விவரத்தை பார்க்கலாம். முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த திரு ஆர் ராசாவிற்கு பெரம்பலூர்ல நிற்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படலாம் அப்படிங்கிற விவரங்கள் தெரிய வருகிறது. அதே போல அரியலூர் மாவட்டத்தினுடைய செயலாளராக தற்பொழுது இருக்கக்கூடிய எஸ் எஸ் சிவசங்கருக்கு அங்கு வாய்ப்புகள் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல மாவட்டத்தினுடைய துணை செயலாளராக இருக்கக்கூடிய தழுதாளி பாஸ்கருக்கு பெரம்பலூர்ல எம்பி சீட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கட்சியினுடைய வட்டாரங்கள் பேசிக் கொண்டிருக்கிறது. அதே போல கடந்த 2014 தேர்தலில் போட்டியிட்ட தங்க துரைராஜுக்கும் அங்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய சார்பில் பெரம்பலூர் தொகுதியில் யார் யாருக்கெல்லாம் வேட்பாளராக நிறுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு விவரங்களை பார்க்கலாம். தற்போதைய எம்பியான திரு ஆர் பி மருதராஜாவிற்கு மீண்டும் வாய்ப்புகள் வழங்கப்படலாம் அப்படின்னு கட்சியினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.
முன்னாள் அமைச்சராக இருந்த திரு NR சிவபதிக்கு அங்கு வாய்ப்புகள் வழங்கப்படலாம்னு சொல்லப்படுகிறது. அதே போல தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ரத்னவேலுக்கும் வாய்ப்புகள் வழங்கப்படலாம். அடுத்ததாக பாஜகவினுடைய கூட்டணியில யார் யாரெல்லாம் அல்லது பாஜகவினுடைய சார்பாக யார் யாரெல்லாம் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். பெரம்பலூர் தொகுதியில கடந்த முறை பாஜகவினுடைய கூட்டணியில இருந்து போட்டியிட்ட திரு பச்சமுத்துவிற்கு அங்கு மீண்டும் வாய்ப்புகள் வழங்கப்படலாம் அப்படிங்கிற விவரங்கள் தெரிய வருகிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் சார்பில் யாரெல்லாம் வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு விவரத்தை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய செயலாளராக இருக்கக்கூடிய கிறிஸ்டோபர் திலக்கிற்கு அங்கு வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. யார் யார் வேட்பாளர்களாக அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது, யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற விவரங்களை நம்ம அடுத்தடுத்து தேர்தல் நகர்வுகள், அரசியல் நகர்வுகளிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்களை நியூஸ் 7 தமிழோடு இங்கே அரங்கத்திற்கு வந்து பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி திரு துரைக்கருணா மற்றும் திரு பிரியா. எங்களை இத்தோடு இன்றைய பார்லிமெண்ட் பராக் பராக் நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். இன்றைக்கு பெரம்பலூர் தொகுதியினுடைய எம்பி மருதராஜா மற்றும் யார் யாரெல்லாம் அடுத்த 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற வேட்பாளர்களாக நிறுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் பார்த்தோம். இத்தோடு இன்றைய நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். தொடர்ந்து உங்களுடைய தொகுதி, உங்களுடைய தொகுதியினுடைய எம்பிக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் தவறாமல் பாருங்கள் பார்லிமெண்ட் பராக் பராக் நிகழ்ச்சி.